ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, தொடர்ந்து எதற்காக என்னை புறக்கணித்து கொண்டே இருக்கின்றாய்? என் மேல் மரியாதை இருந்தால் என்றாவது நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இன்னும் எத்தனை நாட்கள் அதே கவலையில் ஆழ்ந்து அமர்ந்திருக்க போகின்றாய்? அடுத்தடுத்து உன் வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டாமா? கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்வில் நிறைய தோல்விகளை சந்தித்து விட்டாய். எல்லோரும் உன்னை போன்று இருப்பார்களா என்று நினைத்து கொள்ளாதே. இன்றைய காலத்தில் காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் அவர்களின் பேச்சுக்களின் திறமையே போதும், சாதித்து விடுவார்கள். உன் வாழ்வில் அதுதான் இப்பொழுது நடந்துள்ளது. நீ அவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. செய்கின்ற தவறுகளுக்கு பரிகாரம் இருக்கின்றது. அவர்கள் வினை தீர்க்க காலம் நிச்சயமாக வரும். அவரவர்கள் விதைத்த வினைகள் அறுவடை செய்ய காலம் வந்துவிட்டது. உனக்கு செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். உனக்காக நான் இருக்கின்றேன். யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். உனக்கு நடந்தவைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். இப்பொழுது உன்னை வேண்டாதவைகள் போல் உன்னை ஒதுக்கி வைக்கின்றார்கள். உன் மனதிற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வாய் தங்கமே. இப்பொழுது உன்னை நிர்கதியாய் செய்து விட்டார்கள். ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள். யாரும் எதையும் கொண்டு போறதும் இல்லை, கொண்டு வருவதும் இல்லை. நீ வாழ்க்கையில் தனியாகத்தான் வந்தாய். தனியாகவே வாழ பழகு. அதுவே உனக்கு நல்லது. அதுவே உனக்கு நல்ல வழியையும் காட்டும். தவறான பாதையில் செல்லாதே. நீ செய்கின்ற தவறு அது உனக்கு இரட்டிப்பாக பல மடங்கு உன்னை வந்து சேரும். நீ செய்கின்ற தவறுகளை திருத்தி கொண்டால் தீமைகளில் இருந்தும் விடுபடுவாய். நீ தவறு செய்தாலும் திருப்தியாக குறுகிய காலம் மட்டுமே மன நிம்மதியுடன் வாழ்வாய். உன் மன திருப்தி இல்லாத போது பல மடங்கு சோதனைகளும் வேதனைகளும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். ஆகவே தவறுகளை திருத்தி நியாயமான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். அதுவே நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் அல்லவா? வாழ்வில் துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதை எப்படி கையாள வேண்டும் என்பதனை சிந்தனை செய். கவலையும் சந்தோஷமும் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். எதுவுமே நிரந்தரமில்லை. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து தான் ஆக வேண்டும். உனக்கென எழுதப்பட்ட விதி அதுவே. உன் விதிப்படித்தான் உனக்கு எல்லாமே நடக்கும். உன் அப்பா நான் அதை உனக்கு சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் வாழ பழகுமாறு செய்கின்றேன். நீ அப்படியே வாழ கற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். தேவையில்லாத கவலைகளை மனதில் இருந்து முழுமையாக அகற்றிவிட்டு வாழ்க்கையினை சந்தோஷமாக வாழ முயற்சி செய். உனக்கு பிடித்தவரோடு வாழ பழகு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.